யாழ்ப்பாண நீர் சுத்திகரிப்பு சுகாதார மேம்பாட்டு திட்டம் என்ன அடிப்படையில் உள்நோக்கம் கொண்டு இடைநிறுத்தப்பட்டது? இத்திட்டத்தின் நன்மைகள் மன்னார் நகர மக்கள் அனுபவிக்க முடியாமல் தடுத்தவர்களின் நோக்கம் என்ன? கௌரவ சபாநாயகர் அவர்களே, சுற்றாடல் மற்றும் மாண்புமிகு தம்மிக பட்டபெந்தி அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்காக இலங்கையின் வடக்கு மாகாணத்தின் பெருநிலப்பரப்பாக உள்ள மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரம், அதன் பௌதீக வரலாறு, கல்வி, சுற்றுலா மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான நகரமாகும். 1,63,096 மக்கள் தொகையை கொண்ட பல கல்வி நிறுவனங்கள், மாவட்ட செயலகம், நீதிமன்றம், மாவட்ட வைத்தியசாலை, நகரசபை, பிரதேச சபைகள் என பல நிறுவன கட்டமைப்புகளை கொண்ட நகரமாகும். கடல்வள அதிகரிப்புகள், வர்த்தக நடவடிக்கைகள், நெற்செய்கை மற்றும் கால்நடை வளர்ப்பு என தொழில்துறை ரீதியாக வளர்ச்சி கண்டு வரும் நகரமாக மன்னார் பெருநகரம் அமைந்துள்ளது. இந்த நகரப்பகுதி மற்றும் மாவட்டம் வாழ் மக்களின் நலன் கருதி அரசினால் மக்களுக்காக மேற்கொள்ளப்படும் குடிநீர் வழங்கல், சுகாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், கழிவு நீர் தரமேற்றல் போன்றவற்றில் அக்கறை கொண்டு ஆசிய அபிவிருத்தி வங்கி 69 மில்லியன் ரூபாய் வழங்க, நகரசபை 8 மில்லியன் ரூபாய் செலவிட்டு மொத்தம் 77 மில்லியன் ரூபாய் செலவில் மன்னார் பகுதியில் சுகாதார மற்றும் கழிவுநீர் முகாமைத்துவத்தை மேம்படுத்தும் திட்டம் dry zone urban water and sanitation project தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபையால் செயற்படுத்தப்பட்டது. மக்களின் தேவை மற்றும் விலங்கினங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழலை மேம்படுத்துவதற்கான நிலைபேறான வழிகள் ஆய்வு செய்யப்பட்டு இத்திட்டம் 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு மார்ச் 30ஆம் தேதி மன்னார் நகரசபைக்கு கையளிக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு வரை சீராக இயங்கி வந்தது. மன்னார் மலக்கழிவகற்றல் சுத்திகரிப்பு நிலைய திட்டத்தை தொடங்குவதற்கு முன் விரிவான ஆரம்ப சுற்றுச்சூழல் ஆய்வு இனிஷியல் என்விரான்மெண்டல் எக்ஸாமினேஷன் மேற்கொள்ளப்பட்டது. இத்திட்டத்திற்கான இடம் தொடர்பில் பல இடங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட மளிகை திடல் கிராம அதிகாரி பிரிவில் குறித்த திட்டத்துக்கான இடம் தெரிவு செய்யப்பட்டது. மாவட்ட செயலாளரின் அனுமதியுடன் பிரதேச செயலாளர் திட்டத்துக்கான தெரிவு செய்யப்பட்ட நிலப்பகுதியை தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு ஒப்படைத்தார். இதன் ஆரம்ப சுற்றுச்சூழல் அறிக்கை 2012ஆம் ஆண்டிலிருந்து பொதுமக்கள் பார்வைக்கு கிடைக்கக்கூடியதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாய்வானது இத்திட்டத்தால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை மதிப்பீடு செய்து அவற்றை குறைப்பதற்கான பரிந்துரைகளையும் வழங்கியது. மேலும் பாதிப்பு தடுப்பு நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதை மற்றும் கண்காணிப்பதற்கான சுற்றுச்சூழல் முகாமைத்துவ திட்டமும் என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட் பிளான் இதில் அடங்கியுள்ளது. இத்திட்டத்திற்கான மாற்று வழிகள் 3 பிரிவுகளின் கீழ் ஆய்வு செய்யப்பட்டன. 1. கழிவுநீர் அகற்றும் மாற்று முறைகள். 2. தெரிவு செய்யப்பட்ட முறைக்கான மாற்று தொழில்நுட்பங்கள் மற்றும் இடங்கள். 3. விரிவான ஆய்வுகளின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சிகிச்சை Pond based biological treatment முறையே மிகச்சிறந்த தொழில்நுட்ப தேர்வாக நிர்ணயிக்கப்பட்டது. திட்டத்துக்கு மாற்று வழிகள் தொடர்பாக விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மாற்று வழிகள் மூன்று முக்கிய வகைகளின் கீழ் மதிப்பீடு செய்யப்பட்டன. ஒன்று, மாற்று அகற்றும் முறைகள். ரெண்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையின் கீழ் உள்ள மாற்று தொழில்நுட்பங்கள். மூன்று, மாற்று இடங்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, முழுமையான மதிப்பீட்டின் பின்னர் நீர்த்தாங்கி அடிப்படையிலான உயிரியல் சுத்திகரிப்பு முறை pond based biological treatment of septage மிக பொருத்தமான தொழில்நுட்ப வாய்ப்பாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த அடிப்படைகளில் இந்த முன்னேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது 2016 பிப்ரவரி 25ஆம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கட்டளை ஒன்றின் மூலம் 1937ஆம் ஆண்டு இரண்டாம் இலக்க தாவர விலங்கின பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் 2(1) கீழ் மன்னார் மாவட்டத்தில் அமைந்துள்ள மொத்தம் 29,180 ஹெக்டேயர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதி விடத்தல் தீவு பாதுகாக்கப்பட்ட பிரதேசம் ஒன்றாக விடத்தல் தீவு நேச்சர் ரிசர்வ் அறிவிக்கப்பட்டு 1/2016 மார்ச் 1ஆம் தேதி 1956 சாய்கோடு 13ஆம் இலக்க விசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. குறித்த சுத்திகரிப்பு நிலையம் நிறைவுற்று செயல்பாட்டுக்கு வந்த பின்னர் தான் இந்த நிலைமை ஏற்படுத்தப்பட்டது. 2023 அக்டோபர் 3ஆம் தேதி என்விரான்மெண்டல் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பானது இலங்கை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தது. அதில் பின்வருவன உட்படுத்தப்பட்ட பல நிவாரணங்கள் கோரப்பட்டன. ஒன்று, குறித்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்குமாறும், ரெண்டு, குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை தடுக்க தடையீட்டு எழுத்தாணை பிறப்பிக்க கோரியும், மூன்று, அந்த இடத்தில் குப்பை மற்றும் கழிவுநீரை சேகரிப்பதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடை கட்டளை பிறப்பிக்க கோரியும், குறித்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் செயல்படுவதை உடனடியாக தடுக்க ஒரு இடைக்கால தடை கட்டளை பிறப்பிக்க கோரியும் சொன்னார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இந்த அடிப்படையில் கௌரவ சபாநாயகர் அவரே, கௌரவ அமைச்சரிடம் கேட்கிறேன், சிறப்பான நீர் சுத்திகரிப்பு சுகாதார மேம்பாட்டு திட்டம் என்ன அடிப்படையில் உள்நோக்கம் கொண்டு இடைநிறுத்தப்பட்டது?
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ලබා දී ඇති ලිපිය පමණක් කියවන්න.
இத்திட்டத்தின் நன்மைகள் மன்னார் நகர மக்கள் அனுபவிக்க முடியாமல் தடுத்தவர்களின் நோக்கம் என்ன? இச்சுகாதார திட்டம் மீண்டும் வேகமாக சிறப்பாக செயல்பட அமைச்சர் தாங்கள் எடுக்கும் நடவடிக்கை பற்றி தெளிவுபடுத்த முடியுமா? நாலாவது, இத்திட்டத்தை தடுத்து நிறுத்தியவர்களின் நோக்கத்தை மீறி அமைச்சு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பதை தெளிவுபடுத்த முடியுமா?
ගරු නිවාස ඉදිකිරීම සහ ජල සම්පාදන අමාත්‍යතුමා.
මෙම ව්‍යාපෘතිය යටතේ මන්නාරම් ප්‍රදේශයේ ජල සම්පාදන හා සනීපාරක්ෂක පහසුකම් වැඩි දියුණු කිරීමට පියවර ගෙන ඇත. ඒ යටතේ ජාතික ජල සම්පාදන හා ජලාපවහන මණ්ඩලය මගින් ගෘහස්ත පූතික ටැංකිය, කියන්නේ සෙප්ටික් ටැංක්ස් වලින් ඉවත් කරන ඝන අපද්‍රව්‍ය පිරිපහදු කිරීම සඳහා ඝන මීටර් 28ක පවිත්‍රාගාරයක් ඉදිකර එයට අදාළ ගලි රථ සමග 2015 වසරේදී නගර සභාව වෙත භාර දී ඇත.
මීට අමතරව පොදු වැසිකිළි පද්ධති ඉදිකර ඒවාද නඩත්තුව සඳහා නගර සභාව වෙත භාර දී ඇත. 2025 10 21 අපි විමසීමක් කරා නගර සභාවෙන් මේ පද්ධතීන්ගේ ක්‍රියාකාරීත්වය පිළිබඳව මහනගර මන්නාරම නගර සභාවෙන් විමසන ලදුව මේ වන විට ඉහත අප ජල පවිත්‍රාගාරය හා පොදු වැසිකිළි පද්ධතීන් ක්‍රියාත්මක තත්ත්වයේ පවතින බව ජාතික ජල සම්පාදන හා ජලාපවාහන මණ්ඩලය වෙත දැනුම් දීලා තියෙනවා. ප්‍රශ්න දෙක මේ ව්‍යාපෘතියට, ඒ කියන්නේ Dry Zone Urban Water and Sanitation Project කියන ව්‍යාපෘතියට අදාළ කාර්යයන් ඉටු කර එයට අදාළ ණය සීමාව තුළ ව්‍යාපෘතිය අවසන් කළා. ඉහත ව්‍යාපෘතිය කිසිවෙකුගේ බාධා කිරීමට ලක් වෙලා නැහැ මේ කියන ව්‍යාපෘතිය. නමුත් මෙතන පටලැවි තියෙන්නේ ඔබතුමා අහන්නේ, ඒ කියන්නේ නවත්තපු ව්‍යාපෘතියක් ගැන අහනවනේ. ඇත්තටම මන්නාරම නගර සභාවෙන් අපජල පද්ධතියට යාබදව මේ කියන ප්‍රොජෙක්ට් එකට යාබදව ඝන අපද්‍රව්‍ය කළමනාකරණ ව්‍යාපෘතියක්, ඒ කියන්නේ සොලිඩ් වේස්ට් මැනේජ්මන්ට් ප්‍රොජෙක්ට් එකක් පටන් අරන් තියෙනවා. මේක තමයි නවත්තලා තියෙන්නේ. ඒ කියන්නේ මේ ජල සම්පාදන මණ්ඩලයෙන් ආරම්භ කරපු එකක් නෙවෙයි. ඔබතුමා කියන මේ නමෙන් තියෙන ව්‍යාපෘතිය නෙවෙයි. ඒ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මකයි. ඒකට යාබදව වෙන ව්‍යාපෘතියක් ආරම්භ කරලා දෙනවා. ඒක තමයි නැවතීම ලක් කරලා තියෙන්නේ. ඒක මේ ජල සම්පාදන මණ්ඩලයට අයිති නැති එකක්. නීතිමය ප්‍රශ්නයක් මත ක්‍රියාත්මක වීම අත්හිටුවා ඇති බව දැනුම් දීලා තිනවා. ඉහත මන්නාරම ඝන අපද්‍රව්‍ය බැහැර කිරීම හා ප්‍රතිචක්‍රණය කිරීමේ ව්‍යාපෘති පිළිබඳව එහි වර්තමාන තත්ත්වය පිළිබඳව ඇත්තටම නගර සභාව පැත්තෙන් තමයි අහන්න ඕනේ. ඔබතුමා මේ ප්‍රශ්නේ නිශ්චය කරන නැති නිසා, ඒ කියන්නේ වෝටර් බෝඩ් එකෙන් ක්‍රියාත්මක කරපු ව්‍යාපෘතියක් ගැන අහලා ඇයි මේක නැවැත්තුවේ කියලා ඇහුවාම ඒක ක්‍රියාත්මකයි. නමුත් ක්‍රියාත්මක නොවන වෙන ව්‍යාපෘතියක් තියෙනවා. ඒක මේ අමාත්‍යාංශයට අදාළ නෑ. ඔන්නෝම පටලැවිල්ලක් තියෙනවා මන්ත්‍රීතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் கேட்கிறது என்னென்றால், இந்த திட்டத்துக்காக நீதிமன்றத்தில் 4 எழுத்தாணைகள், தடை எழுத்தாணைகள் பெறப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த திட்டம் தொடர்ந்து இயங்குவதற்கு ஏதாவது தடை இருக்கா? இவ்வளவு காசு செலவழித்து அந்த மக்களுடைய மன்னார் நகரத்துடைய வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட ஒரு திட்டத்தை கொழும்பிலே இருந்து சென்ற ஒரு நபர் வழக்கு தாக்கல் செய்வதன் மூலம் அவர் இயற்கையை விரும்புகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த நகரத்தை அசுத்தமாக வைத்திருக்க விரும்புகிறாரா? அப்படியானால் அதுக்கான தங்களுடைய விடை என்ன?
ගරු අමාත්‍යතුමා.
මන්ත්‍රීතුමා, මේ Dry Zone Urban Water and Sanitation Project කියන ජල අපි වෝටර් බෝඩ් එකෙන් ක්‍රියාත්මක කරපු වැඩසටහන නවත්තලා නෑ. ඒක ඉවර කළා නගර සභාවට බාර දීලා තියෙනවා. ඒ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මකයි. ඒක නවත්තලා නෑ. ඒ නිසා මේ ඒකයි මම කිව්වේ මේ ප්‍රශ්නේ අහන විදිය වැරද්දක් තියෙනවා. නමුත් එතන මොකක් හරි ව්‍යාපෘතියක් ආරම්භ කරපු එකක් නගර සභාවෙන් ආරම්භ කරපු ව්‍යාපෘතියක් නවත්තලා තියෙනවා. ඒ නිසා මං හිතන්නේ මේක මේ වඩා සාධාරණයි. ඔබතුමා මේ නවත්තලා තියෙන ප්‍රොජෙක්ට් එකේ නම හරියට හොයාගෙන ඒ සම්බන්ධව මේ ප්‍රශ්නය ඇහුවනම් හරියට උත්තරයක් දෙන්න පුළුවන්.
අමාත්‍යාංශ නිවේදන ගරු ආචාර්ය හරිණි අමරසූරිය අග්‍රාමාත්‍යතුමිය සහ අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යතුමිය.